சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை குறிப்பாக நற்செய்தி வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிற செய்தி, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் மற்றவர்கள் மீது அவதூறு, பழிப்புரைகள் அல்லது வீண் குறைகளை சொல்லிக் கொண்டில்லாமல் எப்பொழுதும் நிறைகளை கண்டு ஆண்டவரை புகழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு தெல்ல தெளிவாக சொல்கிறது. ஒரு முறை ஒரு இளைஞன் ஒரு துறவு மடத்திற்கு போகிறான். அங்கிருந்த அந்த துறவு மடத்து தலைவரை பார்த்து, நானும் உங்களைப் போல ஒரு துறவியாக மாற வேண்டும், என்னை சேர்த்து கொள்வீர்களா என்று கேட்கிறான். துறவி சொன்னார், சரி வா, உன்னை சேர்த்து கொள்கிறேன். ஆனால் இந்த ஒரு ஆண்டிலே நீ இரண்டே இரண்டு வார்த்தை தான் பேச வேண்டும், அதுக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் பேசக்கூடாது என்று சொன்னார். சரி என்று அந்த இளைஞனும் அந்த துறவி மடத்து தலைவருடைய அந்த விதிமுறைக்கு உட்பட்டு சேர்ந்து கொண்டான். முதல் ஆண்டு முடிந்தது. ஏதாவது பேச வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று அந்த மடத்து தலைவர் அந்த இளைஞனை பார்த்து கேட்கிறார். ரெண்டே வார்த்தை அவன் சொன்னான், சாப்பாடு சகிக்கலைன்னா. சரி, இப்போ ஒரு வருஷம் போயிடுச்சு. ரெண்டாவது ஆண்டு அதே போல கடந்து போனது. ஏதாவது சொல்ல விரும்புகிறாயா? அப்ப சொன்னா, படுக்க பிடிக்கல, படுக்கையும் சரியில்லைன்ட்டான். மூன்றாவது ஆண்டு நீ ஏதாவது சொல்ல விரும்புகிறாயா என்று மீண்டும் அந்த துறவு மடத்து தலைவர் கேட்கிறார். சரிப்பட்டு வராது, இங்கிருந்து கிளம்புற என்று அந்த இளைஞன் சொன்னபொழுது அந்த மடத்து தலைவர் சொன்னார், வாழ்நாள் முழுவதும் குறையேதான் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய், எங்கு போனாலும் இதுதான் உன்னுடைய மனநிலை, இங்கு உனக்கு சரிப்பட்டு வராது, போய் வா என்று சொல்லி அனுப்பி வைத்தாராம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு மனிதனுடைய மனநிலை எங்கு எதை பார்த்தாலும் ஏதாவது குறையை சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது இயேசுனுடைய பணிவாழ்வு நற்செய்தியை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், பரிசேயர், சதுசேயர், மறைநூல் அறிஞர்கள் இவர்கள் எல்லாருமே ஏதாவது ஒன்றை இயேசுவை பார்த்து சொல்லிக்கொண்டேதான் இருந்தார்கள். உங்களுடைய சீடர்கள் நோன்பிருப்பதில்லை, அல்லது சட்டத்திட்டங்களை மதிப்பதில்லை, கழுவாத கையால் உணவு உண்கிறார்கள், நீங்கள் இப்படி விபச்சாரிகளோடும் பாவிகளோடும் இருப்பது ஏன் என்று ஏதாவது ஒரு சாக்குகளை சொல்லி வருகிற அவர்கள் இன்றைக்கு சொல்லக்கூடிய சாக்கு, நீ பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டுதான் பேய்களை ஓட்டுகிறாய் என்று மீண்டும் அடுத்த குறையை அவர் மீது சுமத்துகிறார்கள். ஆனால் இயேசு மிக சாதுரியமாக மதிநுட்பத்தால் அவர்களுடைய அந்த விவாதத்திற்கு அங்கே முற்றுப்புள்ளி வைக்கிறார். சரிப்பா, நீங்க சொல்ற மாதிரி நான் பேய்களின் தலைவனை கொண்டு பேய் ஓட்டுகிறேன் என்றால் உங்களுடைய தலைவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகிறாங்க? முதல் கேள்விக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. இரண்டாவது கேள்வி அழகான ஒரு ஓமை வழியாக சொல்கிறார்.
வலியவனை எளியவன் இதால் வீழ்த்த முடியாது, அவனை விட வலியவன் அவனை கட்டினால் அன்றி அவனுடைய வீட்டுக்குள் போக முடியாது. அப்படி என்றால் நான் பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் பேய்களை விட எனக்கு அதிகாரம் இருக்கிறது, அந்த பேய்களை என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் நான் வைத்திருக்கிறேன். நான் கடவுளுடைய பிரசன்னத்தாலும் அவருடைய துணையாலும் எல்லாவற்றையும் செய்கிறேன் என்று அந்த வாக்குவாதத்தை வைக்கின்ற போது அவர்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை, பதிலும் சொல்லாமல் செல்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு பல நேரத்திலே மற்றவருடைய வளர்ச்சியை பார்த்து நாம் வயிற்றிலே அடித்துக் கொள்கிறோம். அவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள் என்றால் பாராட்ட வேண்டும், அல்லது பாராட்ட முடியவில்லை என்றாலும் குறை சொல்லக்கூடாது. இன்றைக்கு அடுத்தவருடைய வளர்ச்சி நமக்கு பல நேரத்திலே வயிற்றெரிச்சலையும் பலவிதமான கஷ்ட நஷ்டங்களையும் கொடுக்கிறது. அதுதான் இன்றைய வாழ்க்கை சூழலாக இருக்கிறது. குடியரசு தினம் மிக அழகாக மக்களால் மக்களுக்காக மக்களால் நடத்தப்படக்கூடிய இந்த ஆட்சி இன்றைக்கும் இவ்வளவு ஒரு சிறப்பான ஆட்சியாக இல்லை என்று சொன்னால், இந்த பொறாமை என்கின்ற அந்த குணம், அடுத்தவருடைய வளர்ச்சியை பார்த்து ஏதாவது குறை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இருப்பதால் தான் எங்கும் எதிலும் நம்மால் வளர்ச்சி காண முடியாத ஒரு சூழ்நிலையிலே நாம் இருக்கிறோம். அதையும் தாண்டி ஆண்டவர் இயேசுவோடு எப்பொழுதுமே தந்தை கடவுள் பிரசன்னமாக இருந்தார். கடவுளுடைய பிரசன்னத்தாலும் அவருடைய ஆற்றலாலும் தான் எல்லா விதமான வல்ல செயல்களை அவரால் செய்ய முடிந்தது. முதல் வாசகத்திலே கூட நாம் பார்க்கிற வேளையில் தாவீது எத்தனையோ வெற்றிகளை பெறுகிறார். அப்போது படைகளின் ஆண்டவர் அவரோடு இருந்தார். யாரோடு நாம் இருக்கிறோம் அல்லது யார் நம்மோடு இருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே முக்கியம். நம்முடைய வளர்ச்சி அசுர வேகமாக இருக்கிறது, அடுத்தவர் வயிற்றெரிச்சல் படுகிற விதத்திலே இருக்கிறது என்று சொன்னால், ஆண்டவருடைய பிரசன்னம், அன்னை மரியாளுடைய பரிந்துரை, அவருடைய வழிகாட்டுதல் நம்மோடு இருக்கிற போது நம்முடைய வளர்ச்சியை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. அதுதான் தாவீதுக்கும் நடந்தது, ஆண்டவர் இயேசுவுக்கும் நடந்தது என்பதை இந்த இறை வார்த்தை நமக்கு தெல்ல தெளிவாக சொல்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் மற்றவர்கள் நம்மை குறை சொல்கிறார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக விலகி ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. இயேசுவை போல மதிநுட்பத்தோடு அந்த சூழ்நிலையை சாதுரியமாக சந்திக்க நமக்கு ஆற்றலை ஆண்டவர் கொடுக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையோடு நாம் பயணத்தை மேற்கொள்ள முயற்சி எடுப்போம். அதே வேளையிலே நம்முடைய அன்றாட வாழ்க்கையும் அடுத்தவருடைய வளர்ச்சியை பார்த்து தட்டி கொடுக்கக்கூடிய மனதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமே ஒழிய, குறை சொல்வதோ அவர்களை இன்னும் அதிகமாக வேறு வழியில் மாற்றி விடுவதோ போன்ற காரியங்களை நாம் செய்யக்கூடாது என்ற பிரதிஜையும் எடுத்தவர்களாக தொடர்ந்து சிறப்பான வாழ்க்கை வாழ நாம் முயற்சிடுப்போம். தேவையான வரத்திற்காக ஜெபிப்போம். இறைவனேசு நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.